ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர். ஒளி உள்ள இடத்தினில் வாழ்க்கையின் சவால்களை சந்திப்பதற்கான உள்நோக்கு மற்றும் உள்ளெழுச்சி. துன்பத்திற்கு மேல் எழுதல். தன்னுடைய பிரதிபிம்பங்களாக படைக்கப்பட்டுள்ள மனிதர்களை தன்னிடமே திரும்ப அழைத்துக் கொள்வதற்கு துன்பம் ஏன் ஒரு சோதனையாக இருக்கிறது என்று என்னுடைய தெய்வ தந்தையிடம் நான் இடைவிடாமல் வாக்குவாதம் புரிந்திருக்கின்றேன். நான் என் தந்தையிடம் கூறுவது, துன்பத்தில் ஒரு நிர்பந்தம் உள்ளது. அறிவுறுத்தி இணங்க வைத்தலும் அன்பும் மனித இனத்தை விண்ணுலகத்திற்கு திரும்ப அழைத்துக் கொள்வதற்கு சிறந்த வழிகளாகும் என்பதுதான். எனக்கு விடை தெரிந்திருந்தாலும் கூட இத்தகைய விஷயங்களை பற்றி எப்பொழுதும் நான் இறைவனுடன் சண்டையிட்டு இருக்கின்றேன். ஏனெனில் ஒரு தந்தை தனது மகனை புரிந்து கொள்வதை போல் அவன் என்னை புரிந்து கொள்கிறான். இந்த உலகம் எவ்வளவு சோகமயமானது! இது ஒரு நிச்சயமற்ற இடமாக இருக்கிறது. ஆனால் உங்களுக்கு என்ன நேர்ந்திருந்தாலும் சரி, நீங்கள் உங்களை தெய்வ தந்தையின் திருப்பாதங்களில் ஒப்படைத்துவிட்டு அவனது கருணையை நாடினால் அவன் உங்களை மேலே தூக்கிவிட்டு இந்த வாழ்க்கை ஒரு கனவு மட்டுமே என்பதை உங்களுக்கு காண்பிப்பான். உங்களுக்கு ஒரு சிறிய கதையை கூறுகின்றேன். ஓர் அரசன் உறக்கத்தில் ஆழ்ந்து தான் ஏழையாய் இருப்பதாக கனவு கண்டான். அவன் தனது உறக்கத்தில் சிறிது உணவை வாங்குவதற்கான வெறும் சிறு நாணயத்திற்காக கதறிக் கொண்டிருந்தான். இறுதியில் அரசி அவனை எழுப்பி, உங்களுக்கு என்ன ஆயிற்று? உங்கள் கருவூலம் தங்கத்தால் நிறைந்துள்ளது. ஆனால் நீங்கள் ஒரு சிறு நாணயத்திற்காக அழுது கொண்டிருக்கிறீர்களே என்று கூறினாள். அப்பொழுது அரசன், என்ன மடத்தனம், நான் என்னை ஒரு பிச்சைக்காரன் என எண்ணி அந்த நாணயம் இல்லாமையால் பட்டினி கிடந்திருந்தேனோ என்று கூறினான். அனைத்து விதமான நோய்கள், துன்பங்கள், தொந்தரவுகள், இதய வேதனைகள் ஆகிய கொடுங்கனவு போன்ற தீமைகளுக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு அழியும் மனிதனாக தன்னை கனவு கண்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு ஆன்மாவின் மன மயக்கமும் இதை போன்றதே. இந்த கொடுங்கனவிலிருந்து தப்பிப்பதற்கான ஒரே வழி இறைவனுடன் அதிகமாக பற்று கொண்டிருப்பதும் இவ்வுலக கனவு உருவங்களுடன் குறைவாக பற்று கொண்டிருப்பதுமாகும். இறைவனது திட்டத்தில் கொடுமைக்கு இடமே இல்லை. ஏனெனில் அவனது பார்வையில் நன்மை அல்லது தீமை என்பதே கிடையாது. ஒளி மற்றும் நிழல்களின் சித்திரங்கள் மட்டுமே. இறைவன் ஒரு வியக்கத்தக்க பிரபஞ்ச லீலையின் நிரந்தர ஆனந்தமான மகா சாட்சியாக தான் இருப்பதைப் போலவே வாழ்க்கையின் இருமை காட்சிகளை நாம் நோக்க வேண்டும் என திருவுளம் கொண்டுள்ளான்.
மனிதன் போலி ஆன்மா அல்லது அகந்தையுடன் தன்னை தவறாக அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறான். அவன் அழியாத ஆன்மாவாகிய தனது நிஜ சொரூபத்திற்கு தன் அடையாள உணர்வை மாற்றிக்கொள்ளும் பொழுது அனைத்து வலிகளும் பொய்யானவை என்பதை கண்டுகொள்கிறான். அவன் இனிமேல் துன்ப நிலையை கற்பனை கூட செய்ய முடியாது. மனிதனின் உயர் உணர்வு நிலை இறைவனுடையதாக படைக்கப்பட்டுள்ளது. மேலும் அது வலிபுக முடியாதது. அனைத்து உடல் மற்றும் மன ரீதியான துன்பங்களும் அடையாளப்படுத்திக் கொள்ளுதல், கற்பனை செய்தல் மற்றும் மனிதனின் தவறான எண்ண பழக்கங்கள் ஆகியவற்றால் வருகின்றன. அதிக மன வலிமையை பெற்றிருங்கள். என்ன நேர்ந்தாலும் சரி, வாழ்க்கையில் எதையும் துணிவுடன் எதிர்கொண்டு அசைக்க முடியாதவாறு நிற்கக்கூடிய மன ஆற்றலை வளர்த்து கொள்ளுங்கள். நீங்கள் இறைவனை நேசிக்கிறீர்கள் என்றால் நம்பிக்கை வைத்து சோதனைகள் வரும்பொழுது தாங்கிக் கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். துன்பத்தை கண்டு அஞ்ச வேண்டாம். உங்கள் மனத்தை ஆக்கப்பூர்வமானதாகவும் வலிமையானதாகவும் வைத்திருங்கள். உங்களது அக அனுபவமே மிகவும் முக்கியமானது. துன்பங்களை கற்பனையின் மூலம் நீங்கள் அதிகமாக்கிக் கொள்கிறீர்கள். கவலைப்படுவதோ அல்லது உங்களுக்காக வருத்தம் கொள்வதோ உங்களது வலியை குறைக்காது, மாறாக அதை அதிகப்படுத்தும். உதாரணமாக, ஒருவர் உங்களுக்கு தவறிழைக்கிறார். நீங்கள் அதை பற்றி சிந்திக்கிறீர்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் அதை பற்றி பேசி உங்களிடம் அனுதாபம் கொள்கின்றனர். அதை பற்றி எவ்வளவு அதிகமாக நீங்கள் எண்ணுகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக உங்களது காயத்தையும் மேலும் உங்களது துன்பத்தையும் பெரிதுபடுத்துகிறீர்கள். சிலர் தாங்கள் கடந்து வந்திருக்கும் அனைத்து துன்பங்களையும் மேலும் இருபது வருடங்களுக்கு முன் நடைபெற்ற ஒரு அறுவை சிகிச்சையில் எவ்வளவு பயங்கரமான வலி இருந்தது என்பதையும் தொடர்ந்து நினைவில் வைத்துக் கொண்டே இருப்பார்கள். மீண்டும் மீண்டும் அந்த நோயின் உணர்வு நிலையில் மறுபடியும் வாழ்கிறார்கள். எதற்காக அத்தகைய அனுபவங்களை திரும்ப திரும்ப பெற வேண்டும்? உங்களுடைய இன்னல்களிலிருந்து உங்களை பிரித்து கொள்வதற்கான சிறந்த மார்க்கம் நீங்கள் ஒரு பார்வையாளர் மட்டுமே என்ற ரீதியில் மனதளவில் பற்றற்று இருந்து கொண்டு அதே சமயம் ஒரு பரிகாரத்தை தேடுவதாகும். உண்மை என்னவெனில், உங்கள் உடல்தான் நீங்கள் என எண்ணாமல் அதனுள் வாழ நீங்கள் கற்றுக்கொண்டால் நீங்கள் அதிக அளவில் துன்பப்பட மாட்டீர்கள். உங்களுக்கும் உங்கள் உடல் வலிக்கும் இடையேயான தொடர்பு மனதளவில் மட்டுமே. நீங்கள் உறங்கி உடல் உணர்வற்று இருக்கும் பொழுது நீங்கள் எந்த வலியையும் உணர மாட்டீர்கள். அதே போல ஒரு வைத்தியரோ அல்லது ஒரு பல் மருத்துவரோ உங்களுக்கு மயக்க மருந்து கொடுத்து உங்கள் உடலில் அறுவை சிகிச்சை செய்யும் பொழுது நீங்கள் எந்த வலியையும் உணர மாட்டீர்கள். மனம் உணர்ச்சியிலிருந்து துண்டிக்கப்பட்டு விடுகிறது. உங்கள் உடலை காத்துக்கொள்ளுங்கள். ஆனால் அதற்கு மேலாக இருங்கள். உங்கள் மனித உருவிலிருந்து நீங்கள் வேறானவர் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் மனதிற்கும் உடலிற்கும் இடையே ஒரு மிக பெரிய மன தடையை எழுப்புங்கள். நான் உடலிலிருந்து வேறானவன். வெப்பமோ குளிரோ அல்லது நோயோ என்னை தொட முடியாது. நான் விடுதலை பெற்றவன் என்று சங்கல்பித்துக் கொள்ளுங்கள். உங்களது வரையறைகள் மேன்மேலும் குறைந்து கொண்டே வரும். வலிக்கு எதிரான மிகச்சிறந்த மயக்க மருந்து உங்களது மனோசக்தியே. உங்கள் மனம் வலியை ஏற்றுக்கொள்ள மறுத்தால் வலி பெருமளவில் குறைக்கப்பட்டு விடும். சிற்சில சமயங்களில் இந்த உடல் காயப்பட்டு கடுமையான வலியை உணரும் பொழுது என் மனதை கூடஸ்த மையத்தில் வைத்தால், அதாவது நான் உடலுடன் குறைவாகவும் இறைவனுடன் அதிகமாகவும் என்னை அடையாளப்படுத்தினால் எந்த வலியுமே இல்லாமல் இருப்பதை நான் கண்டிருக்கிறேன். கண் புருவங்களுக்கு இடையே உள்ள புள்ளியானது இறை உணர்வு நிலை மற்றும் ஆன்மீக அறிவின் ஒற்றை கண்ணின் இருக்கையாகும். எனவே வலி வரும் பொழுது கூடஸ்த மையத்தில் ஒருமுகப்படுங்கள். மனதளவில் வலியிலிருந்து விலகி இருங்கள். மன வலியை மன வலிமையை அதிகமாக வளர்த்து கொள்ளுங்கள். உங்களுக்குள் கடினமானவராக இருங்கள். நீங்கள் வலியை உணர்ந்து கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்குள்ளேயே கூறுங்கள், இது என்னை வேதனைப்படுத்தவில்லை. காயம் ஏற்படும் பொழுது அது கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று என அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் அதை பற்றி துன்பப்படாதீர்கள். எவ்வளவு அதிகமாக நீங்கள் மனோசக்தியின் மேல் கவனம் செலுத்துகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக உங்கள் உடல் உணர்வும் விடுபட்டுவிடும். துன்பமும் இன்பமும் தற்காலிகமானவை. ஸ்ரீ யுக்தேஸ்வரர் தனது சீடர்களிடம் கூறினார், எல்லா இருமைகளையும் அமைதியுடன் பொறுத்து கொண்டு அதே சமயத்தில் அவற்றின் பிடியிலிருந்து விலக முயற்சிக்க வேண்டும். எதிர்மறையான நிலைமைகளுக்கு மத்தியில் சாதகமான மற்றும் ஆக்கப்பூர்வமான விதத்தில் சிந்தித்தும் செயல்பட்டும் எதிர்ப்பை பயிற்சி செய்யுங்கள். சகிப்புத்தன்மை திதிஷா பயிற்சி செய்யுங்கள். அதாவது விரும்பத்தகாத அனுபவங்களுக்கு இடம் கொடாமல், ஆனால் மனநிலை குலையாமல் எதிர்ப்பது. நோய் வரும் பொழுது உங்களுடைய மனம் கலங்க அனுமதிக்காமல் சுகாதார விதிகளை பின்பற்றுங்கள். நீங்கள் செய்யும் அனைத்திலும் கலக்கமுறாமல் இருங்கள். இந்த பிறவியில் நீங்கள் துன்புற்று கொண்டிருந்தாலும் சரி, அல்லது செல்வம் மற்றும் அதிகாரம் ஆகியவற்றின் புன்னகை புரிந்து கொண்டிருந்தாலும் சரி, உங்களுடைய உணர்வு நிலை மாற்றம் அடையாது இருக்க வேண்டும். மன சமநிலையை நீங்கள் சாதிக்க முடியுமானால் எதுவும் ஒருபோதும் உங்களை பாதிக்காது. எல்லா உன்னத மகான்களின் வாழ்க்கைகளும் இந்த அருளாசி பெற்ற நிலையை அவர்கள் அடைந்து விட்டதை காட்டுகின்றன.
மாயையை தாண்டி மேலெழுவதற்கு நீங்கள் கடும் முயற்சி செய்து உங்கள் உண்மையான இயல்பை அறிந்து கொள்வதற்கு தியானமே வழியாகும். மாயையின் அனுபவங்களினால் சலனமடையாமல் இருந்து அந்த உணர்வு நிலையை தியானத்திலும் செயலிலும் உங்களால் பற்றி கொண்டிருக்க முடியுமானால் நீங்கள் இறைவனது இந்த கனவு உலகத்திற்கு அப்பாற்பட்டு இருப்பீர்கள். இக்கனவு உங்களுக்கு முடிந்துவிடும். இதனால்தான் பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதை அத்தியாயம் இரண்டு ஸ்லோகம் பதினைந்து பரம்பொருளில் நீங்கள் விடுதலை பெற வேண்டுமானால் அனைத்து சூழ்நிலைகளிலும் நீங்கள் மன சமநிலை கொண்டிருக்க வேண்டும் என வலியுறுத்துகிறார். எவன் இவற்றால் பொருட்களுடன் புலன்களின் தொடர்பு சலனப்படுத்த முடியாமல் இருக்கிறானோ, எவன் இன்ப துன்பங்களின் போது அமைதியுடனும் சமநிலையான மனதுடனும் இருக்கிறானோ அவன் மட்டுமே அமரத்துவம் அடைவதற்கு தகுதியானவன். கவலைகள், நோய்கள் மற்றும் மரணம் ஆகிய புலிகள் உங்களை துரத்தும் பொழுது உங்களது ஒரே புகலிடம் அக அமைதி கோயிலாகும். ஆன்மீகத்தில் ஆழ்ந்த மனிதன் பயமூட்டும் கவலைகளோ அல்லது மோதுகின்ற உலகங்களின் வெடி ஓசைகளோ கூட குறுக்கிட முடியாத ஓர் அமைதியான உட்புற மௌனத்தில் இரவும் பகலும் வாழ்கிறான். மனமானது மன சித்திரவதையிலிருந்து விலகி இறைவனின் அமைதியிலும் ஆனந்தத்திலும் நங்கூரமிட்டிருந்தால் அவை உங்களை பாதிக்காது. ஓம். தொடரும்.